வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறோம். ரிஷபராசிக்காரர்கள், இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் நாம் கூறிய அந்த காரியங்களை கடன் பெறுதல், நோய்க்கு மருத்துவரை அணுகுதல், மருந்து சாப்பிட ஆரம்பித்தல், ஆபரேஷன்ஸ் போன்றது ஏதாவது இருந்ததுன்னா அதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுதல். அடுத்தபடியாக இந்த ராசியில் பயணிக்கக்கூடிய இளம் பிராயத்தில் உள்ளவர்கள், வேலைக்காக முயற்சிப்பவர்கள், விசாக்காக முயற்சிப்பவர்கள், அப்புறம் H1B விசாக்காக அப்ளை பண்றது, இந்த மாதிரி வேலைகளில் இருக்கும் பொழுது அவர்கள் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களை செய்யும் பொழுது அது பூர்ணத்துவம் பொருந்தி வெற்றியை கொடுக்கிறது என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். எந்தெந்த நட்சத்திரத்தில் அவங்க பண்ணலாம்? உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மூன்றாவதாக புரட்டாதி முடியக்கூடிய தருவாயில் இருந்தால், புரட்டாதி கடைசி பாதம் இருந்துச்சுன்னா அதில் செய்யலாம். இதை செய்தால் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் உறுதியாக நிச்சயமாக அறுதியிட்டு கூறலாம், வெற்றி நிச்சயம் என்று கூறி இந்த தகவலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.